ஹலோ, வணக்கம்.
சார் நமஸ்காரம் சார்.
நமஸ்காரங்கம்மா.
ஜாதகம் பார்க்கணுங்க சார். ஒரே ஒரு கேள்வி சார்.
யாருக்கு பார்க்கணுமா?
எனக்குங்க சார்.
நீங்கள் பிறந்த ஊர் சொல்லுங்கம்மா.
சார் 19
பிறந்த ஊர்.
ஊர் தூத்துக்குடி சார்.
அதை ஒரு நிமிஷம் இந்த ஊரை எடுத்துக்கிறேன். தூத்துக்குடி. தேதி சொல்லுங்கம்மா. ம் ம்
19/2/1997.
நேரம்?
9:35 இரவு சார்.
ஓ, 12 9 21 35. நீங்கள் வந்து கன்னி லக்னம், கடக ராசி, பூச நட்சத்திரம்.
பூச நட்சத்திரம். ஆமாங்க சார்.
சொல்லுங்கம்மா, என்ன கேள்விம்மா உங்களுக்கு?
சார் வேலை விஷயம்தான் ரொம்ப பாடாப்படுத்துதுங்க சார். வேற இடமாற்றம், வேற வேலை மாற்றம்லாம் இப்ப போட்டுட்டு இருக்கேன். ஆனாலும் இங்க இருந்து கிளம்புறதுங்கிறது ரொம்ப தாமதமா இருக்கிற மாதிரி தோணுதுங்க சார்.
அதே ஏன்னா இப்போ உள்ள சனி பயிற்சி வந்து உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லதாயி,
ஓ,
சரியா? ரெண்டாவது அரசாங்க ரீதியான நன்மைகள், தலைமை பொறுப்பு இருக்கிறவங்களோட நன்மைகள், சப்போர்ட்டு எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது.
அப்ப இப்போ எப்போ பண்ணலாங்க சார்?
ரெண்டு இன்னும் 2 வருஷத்துக்கு உங்களை வச்சு செய்யும்.
இதை ஸ்டெப் எடுக்கலாம் அப்படிங்களாங்க சார்?
ஆமாம், அதாவது என்ன விதி என்னன்னா, யூகிக்க முடியாத பிரச்சனைகளை கொடுத்து ஜாதகரை திக்குமுக்காட வைக்கும்.
ஓ சரிங்க.
அதுக்கு என்ன?
இப்பவே அப்படிதான் இருக்குங்க சார். ஏன்னா நம்ம என்ன முடிவு எடுக்கிறது தெரியல
அதேதான் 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 அதேதான். ஒண்ணுமே இல்லை, கடவுளை காலை பிடிக்கிறத தவிர வேற வழி இல்லை. ஏன்னா இது வந்து கர்மா. நம்ம இந்த வயசுல இந்த சூழ்நிலையில இந்த விஷயங்களை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது விதி.
சார். இல்லைங்க சார், இப்ப அஷ்டம சனி எத்தனை தான் சார் அனுபவிக்கிறது?
அப்ப ஆமா, அஷ்டம சனி, ஏழரை சனி அதெல்லாம் தூக்கி போடுங்கம்மா.
இப்பதான் சார் இதை அனுபவிச்சோம்.
நாளை என்னோட யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா ராசி பலன்லாம் சொல்றதே இல்லை.
சரிங்க. ம்.
இப்போ உங்களுக்கு ராசி தெரியும், லக்னம் தெரியுமா?
கன்னியா லக்னம் சார்.
Right, okay. எத்தனை பேர்த்துக்கு தெரியும் தமிழ்நாட்டில்? 8 கோடி பேர்த்துல 2 கோடி பேர்த்துக்கு லக்னம் தெரியும். அப்போ 6 கோடி பேர்த்துக்கு நான் ஜோசியம் சொல்றேன்னு தெரியணும்.
ஆ, அதான் அதாங்க சார்.
அப்போ அதுக்கு ராசி பலன் சொல்லலாம். அது இருக்கு 1% 2% என்னதான் சரியில்லைனாலும் மறுநாள் காலையில் நான் வாக்கிங் போகிற பார்ப்பேன். அதை யூடியூப்பில் காலையில் சன் டிவிலையும் சரி எல்லா டிவிலையும் சரி ராசி பலன் கேட்டுட்டு இருப்பாங்க. அதாவது ஏழரை சனியோ ராகு பயிற்சியோ குரு பயிற்சியோ கேது பயிற்சியோ என்ன அப்படின்னா எந்த கிரகத்து மேலே போனாலும் பிரச்சனை கொடுக்கும்.
ஓ சரிங்க சார்.
இப்போ ராசிங்கிறது நீங்கள் சந்திரன், ஏன்னா அது வந்து சந்திரன் ராசி, நட்சத்திரங்கிறது நம்ம தெய்வ வழிபாடுகளுக்காண்டி முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயம். அப்போ அதை புடிச்சுக்கிட்டு நான் அதுக்கு நான் பலன் சொல்றேன்னு போனால் எப்படி இருக்கும்?
சரிங்க சார். கரெக்ட் தான் சார் சொல்றது.
இதுதான் நிஜம், சரியா?
புரியுது சார். அதாவது நீங்க சொல்றது அந்த பெயர்ச்சிகளை விட அந்த தசா புத்தி வேலை செய்யுதுங்கிறீங்க.
ஆனால் நான் மற்ற கிரக உங்களுக்கு நான் கோச்சார கிரகம் சொல்லுவோம், கிரக பயிற்சியை வச்சே நான் அந்த பலனை சொல்றேன் உங்களுக்கு. அப்போ அதுக்கு என்ன தீர்வுன்னு கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களே.
சரிங்க சார்.
சொல்லுங்க சார், இது என்ன தீர்வு பண்ணலாம் அது சொல்லுங்க சார்.
நீங்கள் இருக்கிற பக்கத்தில் பழமையான சிவன் கோயில் இருக்கும். அங்கே இருந்தால் அங்கே சிவன் கோவிலில் காலபைரவர் இருப்பார். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:30 to 6 Rahu காலத்தில் சனி ஓரையில், ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமை சனி ஓரை, இந்த மூணு சேர்ந்த நேரம் 4:30 to 6. Non veg எடுத்தால் போகக்கூடாது, எடுக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அந்த டைமில் அரளிப்பு வாங்கிட்டு போய் காலபைரவர் ஆத்மார்த்தமாக ஜோசியக்காரன் சொல்லிட்டான்னு கிழமைக்கும் போகக்கூடாது. சரியா?
இல்லைங்க சார், இல்லைங்க சார்.
ஆத்மார்த்தமாக போய் கும்பிடுங்க. நல்ல அதாவது 7.5 வருஷம், 7.5 மாதம், 7.5 வாரம், 7.5 நாள், 7.5 மணி நேரமாவது அந்த பிரச்சனை வராமல் போகாது.
ம்.
நம்ம எவ்வளோக்குள்ள வழிபாடு பண்ணுறோமோ குறைஞ்சிக்கிட்டே வரும். புரியுதா?
சரிங்க சார்.
சரிங்களா? நல்லா இருப்பீங்க. வாழ்த்து.
நன்றிங்க சார்.